தேர்தலில் அதிமுக அணி திமுக அணி நீங்க தனியா இருக்கீங்க தம்பி விஜய் தனியா நீங்க நீங்களும் விஜய் சார் தனியா பிரிக்க ஓட்டு யாருக்கு சாதகமா இருக்கும் யாருக்கு யாரும் யாருடைய வாக்கையும் பிரிக்க முடியாது நீங்க எல்லாரும் தப்பு தப்பா சொல்றீங்க இந்த வாக்கை பிரிக்கிறது அப்படின்னு இல்லை இந்த நேரத்தில் இந்த பிள்ளைகள் சொல்றது சரியா இருக்கு இவங்க வந்தா நல்லா இருக்கும்னு மக்கள் நினைச்சா அவங்களுக்கு வாக்கு தருவாங்க அவ்வளவுதான் பிரிக்கிறதுனா நீங்க ஏதோ கூரை வீடு போல ஏறி ஓட்ட பிரிச்சிருவாரு கூரை பிரிச்சிருவாருன்னு பேசிக்கிறீங்க அப்படி யாரும் யாருடைய வாக்கையும் பிரிக்க முடியாது அதெல்லாம் சும்மா சொல்றது யாருக்கு சாதகம் பாதகம் அப்படிலாம் பார்த்த கூடாது நாங்க ஒரு கோட்பாட்டை வச்சு நகர்றோம் இதுவரை இந்த நிலத்தில் இருந்த அரசியலுக்கு முற்றுமுழுதா ஒரு மாற்று கோட்பாட்டை வைத்து நீங்க எல்லாம் வெறுக்கிற அருவறுக்கிற பகத்சிங்க என்ன சொல்றான் வெளிப்படையாக அநீதிகளால் கட்டப்பட்ட சமூகத்தை தகர்த்து புதிதாக ஒரு சமூகத்தை படைப்பது தான் புரட்சிங்கிறான் அப்படிப்பட்ட புரட்சியை முன்னெடுக்கிற பிள்ளைகள் தான் நாங்கள் சமரசம் செய்யணும்னா எப்போவோ கோடிக்கணக்கான பணத்தை வாங்கிட்டு சீட்டை வாங்கிட்டு இந்த கட்சியிலோட சேர்ந்துருக்கலாம் அப்போ நாங்கள் எதுக்கு தனியாக கட்சியாக ஆரம்பிச்சிருக்கணும் நாங்கள் இந்த கட்சியில் போய் சேர்ந்துருக்கலாமே இந்த கட்சியில் இணைந்திருக்கலாமே அப்போ தனியாக ஒரு அமைப்பை ஏன் கட்ட வேண்டியது தேவை